ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில் திருவிழாக்கள். மார்கழி மாதம். மார்கழியில் திருவாய்மொழி திருநாளாகிய அத்யயனோற்சவம் ஆண்டுதோறும் நடைபெறும் மிகச் சிறப்புடைய திருநாளாகும். இதனை பெரிய திருநாள் என்று கொண்டாடுவர் பூர்வாச்சாரியர்கள். மார்கழியில் ஒவ்வொரு வைணவ திருப்பதிகளிலும் சிறப்பாக நடைபெறுவது வைகுந்த ஏகாதசி உற்சவமாகும். அவற்றுளெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் நடக்கும் இவ்வைபவம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமங்கை மன்னனால் ஆரம்பிக்க பெற்றபடி மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இம்மாதம் தனுர்மாதம் ஆகையால் சூரியோதயத்துக்கு முன்னரே திருப்பள்ளி எழுச்சி ஆண்டாள் திருப்பாவை விண்ணப்பத்தோடு திருவாராதனம் நிவேதனம் நடைபெறும். இந்த மாதம் முழுவதும் வேத விண்ணப்பமும் நடைபெறும். திரு அத்யயனோற்சவம் வைகுந்த ஏகாதசிக்கு முந்தைய 10 நாள்கள் பகற்பத்து எனவும் அதற்கடுத்த 10 நாள்கள் இராப்பத்து எனவும் கொண்டாடப்பெறுகிறது. பகற்பத்துக்கு முதல் நாள் இரவு ஸ்ரீ பெருமாள் திருவாயிலுக்கு முன்னுள்ள சந்தன மண்டபம் என்ற அழகிய மணவாள மண்டபத்தருகில் அரையர்கள் நின்று கொண்டு பெரிய பெருமாளை சேவித்த வண்ணம் திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த திருநெடுந்தாண்டகம் என்னும் பிரபந்தத்தை அபிநயம் வியாக்கியானத்துடன் சேவிக்க பெருமாள் கேட்டருளுகிறார்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
மறுநாள் முதல் பகற்பத்து அர்ஜுன மண்டபத்தில் அமர்ந்து முதலாயிரம் இரண்டாமாயிரம் பெரிய திருமொழி தாண்டகங்கள் ஆகியவைகளை அபிநய வியாக்கியானங்களுடன் கேட்டருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஆண்டிற்கு ஒரு முறை நம்பெருமாள் ரத்னாங்கி ரத்ன கிரீடம் அணிந்து கொண்டு பரமபதவாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். அன்று இராப்பத்து ஆரம்பமாகிறது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த இராப்பத்து 10 நாள்களும் நம்பெருமாள் ஆழ்வார் ஆச்சாரியர்களுடன் வீற்றிருந்து நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஆயிரத்தையும் மறுநாள் இயற்பா ஆயிரத்தையும் கேட்டருளுகிறார். பகல் 10 உற்சவத்தில் அபிநயம் வல்ல அரையர்களால் கம்சவதம், வாமனாவதாரம், அமிர்தமதனம், முத்துக்குழி, ராவணவதம் போன்ற புராண சரித்திரங்கள் அபிநயத்துடன் நடித்து காட்டப்படுகின்றன. இதுபோலே இராப்பத்து 9ஆம் திருநாளன்று ஹிரண்யவத நாடகம் நம்பெருமாள் முன்னர் அபிநயிக்கப்படுகிறது. இவ்வைபவங்களில் தென்னாட்டாரும் வடநாட்டாரும் பெருந்திரளாக கூடி பங்கு கொள்ளுகின்றனர். அத்யயன உற்சவம், பெரிய திருநாள், மார்கழி திருநாள், திருவாய்மொழி திருநாள், தமிழ் திருநாள் என பல சிறப்பு பெயர்களுடன் நடத்தப்படும் இந்த 20 நாள் உற்சவம் முழுமையும் பங்கு கொண்டு ஆழ்வார்களின் செந்தமிழ் பாசுரங்களை விண்ணப்பம் செய்வார் என்னும் செந்தமிழ் பாடுவார் என்றெல்லாம் கொண்டாடப் பெறுகின்ற அரையர்கள் திருவாக்கால் வரும் கானத்தை திருவரங்கச் செல்வனோடு நாமும் கேட்டு மகிழலாம். என்றேனும் ஒரு நாளாவது கலந்து கொண்டு திருமாமணி மண்டபத்தில் பராங்குச பரகால யதிவராதிகளோடும் உபயநாச்சிமார்களோடும் எழுந்தருளியிருக்கும் அழகிய மணவாளனை சேவித்து அவன் அருளுக்கு இலக்காவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे द्वादश्यां त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.